Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை ஆரம்பிக்கும் திகதி தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பான தகவல். மண்மேடொன்றுடன் மோதிய வேன், இருவர் பலி, பத்து பேர் படுகாயம். ரயில் பயணிகளுக்கு நாளை முதல் அமுலாகும் நடைமுறை. அரசு சேவையில் ஆட்குறைப்பு, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. இன்று நள்ளிரவு எரிபொருள் விலை திருத்தம், மீண்டும் மக்களை ஏமாற்றும் அரசு. டின்மீன் தொடர்பில் அரசாங்கத்திடம் விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை. நெல் கொள்வனவிற்கு சலுகை வட்டி வீதத்தில் கடன் வழங்க அமைச்சரவை அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கு தற்போது விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையிலே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் இதன்படி எதிர்வரும் இரண்டாம் தேதி முதல் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் முடிவடையும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களுக்கான பண்டிகை கால கொடுப்பனவினை அதிகரிக்குமாறு அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. பத்தாயிரம் ரூபாவாக வழங்கப்படும் பண்டிகை கால முற்பணத்தை இம்முறை நாற்பதாயிரம் ரூபாவாக அதிகரிக்க வேண்டும் என கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகார கோரிக்கையை விடுத்துள்ளார். சமகால வாழ்க்கை செலவுக்கு ஏற்ப பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முற்பணம் போதுமானதாக இல்லை எனவும் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் அரசு அதிகாரிகளின் பிள்ளைகளுக்கும் உதவித்தொகை வழங்க வேண்டும் என அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் தலைவர் சுமித் கொடிகார வேண்டுகோள் விடுத்துள்ளார். பதுளை கொழும்பு பிரதான வீதியில் ஹப்புத்தளை விகாரகல பகுதியில் வேனொன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
அத்துடன் குறித்த வேனில் பயணித்த பத்து பேர் காயமடைந்த நிலையில் தேல்தலாவை மற்றும் பெங்கட்டிய ஆதார வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேக் தொகுதி தொழிற்படாமையினால் குறித்த வேன் மண்மேடன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹப்புத்தளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ரயில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் போது பயணிகளின் தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை உள்ளிடுவது கட்டாயம் என இலங்கை ரயில் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் ரயில் நிலையத்துக்குள் நுழையும் போது ரயிலுக்குள் நுழையும் டிக்கெட்டை சரிபார்க்கும் போது டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேசிய அடையாள அட்டை எண் அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டு எண் ஆகியவற்றை சரிபார்த்து உறுதிப்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நாளை முதல் பயணிகளின் தேசிய அடையாள அட்டை அல்லது வெளிநாட்டு கடவுச்சீட்டின் நகலை ரயில் நிலையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். முன்பதிவு செய்யப்பட்ட இருக்கை டிக்கெட்டுகளை திரும்ப பெற விண்ணப்பிக்கும் போது டிக்கெட் வைத்திருப்பவரின் அடையாளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். அரசாங்க ஊழியர்களில் குறைப்பை மேற்கொள்ள எதிர்பார்க்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர், அரச சேவையில் மக்களை திறம்பட மற்றும் வினைத்திறனுடன் ஈடுபடுத்துவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களை நாட்டு மக்களுக்கு சேவைகளை வழங்கும் வகையில் ஒழுங்குபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர், சுகாதார அமைச்சின் கீழ்நிலையிலுள்ள பெரும்பாலான ஆட்சேர்ப்புகள் சேவை தேவையை விட அரசியல் தேவைக்காக செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை முப்பத்தி ஆறு வீதத்தினால் குறைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் கடந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நடவடிக்கையை எடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு ஊழியர்களின் எண்ணிக்கையை ஐந்தரை லட்சத்தினால் குறைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் துமிந்த கலங்கமுவ அரச ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு தொடர்பில் அண்மையில் கருத்து வெளியிட்டிருந்தார் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பது தொடர்பில் அரசாங்கம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதனையும் இதுவரையில் வெளியிடவில்லை.
மாதாந்த விலை சூத்திரத்திற்கு அமைய எரிபொருள் விலையில் திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த எரிபொருள் விலை திருத்தத்தில் மக்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என பல்வேறு தரப்பினரிடையே குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. குறிப்பாக வறுமை நிலையில் உள்ள மக்களிடத்தில் மண்ணெண்ணெயின் பயன்பாடு அதிகமாக காணப்படுவதால் விலை அதிகரிப்பானது அந்த மக்களுக்கு பாரிய சுமையாகவே அமைந்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். அனுர அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன் எரிபொருள் விலையை பாரியளவில் குறைக்க முடியும் என்றும் ஆட்சிக்கு வந்தால் மிக குறைந்த விலையில் எரிபொருள் வழங்குவோம் என தெரிவித்திருந்தனர். எனினும் மக்கள் எதிர்பார்த்திருந்த விலை குறைப்பு இடம்பெற்றிருக்கவில்லை. இந்நிலையில் இன்றைய தினம் வெளியாகவுள்ள விலை திருத்தம் மக்கள் மத்தியில் எதிர்பார்த்தை பூர்த்தி செய்யுமா என பொருளாதார வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இறுதியாக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்படி டீசலின் விலை மூன்று ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகும். முன்னூற்றி பதினோரு ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டரின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ரூபாவில் மாற்ற முடியாது. அதன் விலை முன்னூற்றி பதிமூன்றாக உள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து லிட்டர் பெட்ரோலின் விலை மாற்றமின்றி முன்னூற்றி எழுபத்தி ஒன்றாக உள்ளது. இலங்கை மண்ணெண்ணெய் லிட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகும். டின்மீன் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை குறைக்குமாறு இலங்கை டின்மீன் உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. டின்மீன்களுக்கு கட்டுப்பாட்டு விலையை விதிப்பது பிரச்சினை இல்லை என்றாலும் அவற்றின் மீது விதிக்கப்பட்டுள்ள வட் வரியை குறைக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சங்கத்தின் தலைவர் சிரான் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். வட் வரி குறைக்கப்படாவிட்டால் அதன் விளைவை கடத்தொழிலாளர்கள் அனுபவிக்க நேரிடும் என சிரான் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அனைத்து தரப்பினருடனும் இணக்கம் காணப்பட்டதன் பின்னரே டின்மீன்களுக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறுமிட்டு நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்களுக்கு அரச வங்கிகளூடாக சலுகை வட்டி வீதத்தில் அடகு கடன் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறுமற்ற நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்களை பலப்படுத்தும் நோக்கில் சலுகை வட்டி வீதத்தில் அரச வங்கிகள் மூலமாக அடகு கடன் முறையொன்று சிறுமற்ற நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டாம் மாதம் பதினான்காம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கடந்த போகங்களில் இந்த வேலை திட்டம் சிறந்த பெறுபேறுகளை அடைந்துள்ளமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளமையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து பெரும்போகம் தொடக்கம் ஒவ்வொரு போகத்திலும் இவ்வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பொருத்தமானது என கண்டறியப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.